சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். வேறு லெவலில் வந்து ட்விஸ்ட் ஆயிருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஜானகி அம்மாலேருந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. எனக்கு என்னமோ வந்து பட்டமாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல ஜானகி. நீங்களே வந்து காட்டி கொடுத்துறாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம ரகுராமுக்கு வந்து என்னமோ ஒன்று சரியில்லையே, ஜானகியே இவ்வளோ பட்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சிவராமன் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி எதுக்கும் கேட்டிருப்பா அப்படின்னு சொல்லும்போது, யார் என்ன கேட்குறீங்க, அண்ணியா, நான் என்ன ஏதுன்னு கேட்குறேன், எல்லாம் ஒன்றும் இல்லை தம்பிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்த வந்து ரகுராமும் கேட்டுறாங்க அந்த இடத்துல. பிரச்சனை இல்லைன்னா சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா நம்ம கார்த்தியை வந்து காணுண்ணே நேத்திலேருந்து, நானும் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியலையேம்மா, பார்க்கவே இல்லையே அவனை அப்படின்னு சொல்லி ஃபோனுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபோனு வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியே வந்துக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, கதிர் வேற நமக்கு பிரச்சனை வேற கொடுத்துருக்க வ வந்திருக்கான், எல்லாரும் முன்னாடி வந்து அடிச்சிருக்கான், எதுக்கும் நம்ம வந்து புகார் கொடுத்துட்டு வந்துடுவோம், ஏன்னா சமீபத்தில் அவங்க ரெண்டு பேர் பார்த்து அடிச்சுக்கிட்டாங்கன்னா பிரச்சனையாக போகுதுண்ணே அப்படின்னு சொல்லும்போது பசுபதி வேக வேகமாக வந்து அதிகாரியை பார்த்து இது மாதிரி வந்து சொல்கிறாங்க. என் பையன் வந்து தாலி கட்ட வேண்டிய பொண்ணு கழுத்தில் கதிர்னு ஒரு பையன் வந்து தாலி கட்டிட்டான். இப்போ என் பையனுக்கும் அவனுக்கும் ஆகலை, அடிக்கடி வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, என் பையன் வந்து தப்புக்கெலாம் போகவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கதிர் வந்து ரெண்டு மூணு நாள் முன்னாடி கூட எங்கள் வீடு தேடி வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தான். அப்படி இருக்கும்போது கதிர் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, என் பையன் கார்த்தியை வந்து காணோம், கார்த்தி ஃபோட்டோ கொடுங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. இவங்க தான் கார்த்தியா, ஓகே அப்படின்னு அவங்க எல்லோரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. கதிர் மேலே நல்ல பெரிய இடத்து குடும்பமாச்சே, அவங்க பிரச்சனைக்கெலாம் போவாங்களா இல்லையான்னு தெரில. இன்னொன்று நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தானே, ஊரில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க சார், வேணால் வந்து விசாரிங்கன்னொன்னே அப்படியே வந்து விசாரிக்கிறாங்க அவங்க வீட்டில். இது மாதிரி கதிர் வந்து ரெண்டு மூணு நாள் முன்னாடி வந்து இங்கே வந்து அடிச்சாப்லையா, கதிரோட ஃபோட்டோ வச்சுக்கிட்டு விசாரிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம் சார், வீடு புகுந்தே வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாப்புல கார்த்தியை. சரி அப்போனா சொன்னதெல்லாம் உண்மை தான், இருந்தாலும் வந்து நான் சந்தேகத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்ல, அதுக்காக தான் கேட்டேன்னொன்னே கதிர் வந்து கேஷுவலாக வந்து வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எது மாயா எதுவும் பிரச்சனையா, அத்தை எதுவும் பிரச்சனையாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது, கதிருக்கு கூட தெரியக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அதிகாரிங்கள்லாம் வீட்டுக்கு வந்து வராங்க. என்ன சார் திடீர்னு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க? கார்த்தியை காணுமா? கார்த்தியை ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் இவன் தான் பார்த்து அடித்ததாக பசுபதி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கார்த்தியை வந்து இவன் மேலே வந்து சந்தேகப்படுறாங்க அவங்க வீட்டோட அப்பா அம்மாலாம். அதனால தான் கதிரை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கோங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னடா அது நம்ம செஞ்சது இப்போ கடைசியில் வந்து எல்லாமே வந்து கதிர் மேலே வந்து விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகியம்மா என்ன செய்யணும் எது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியாமல் வந்து தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. நான் வேணா எதுவாக இருந்தாலும் போய் சொல்லி உண்மையை வந்து சொல்லிடுறேன், கதிரோட வாழ்க்கையும் தனாவோட வாழ்க்கையும் வந்து காப்பாற்றணும்ல, கதிர் ரொம்ப பாவம் தானே அப்படின்னு சொல்லும்போது, பெரியம்மா எனக்கு எல்லாருமே முக்கியம்தான், நான் இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எதுவும் பெருசாக்கிக்க வேணாம், நான் இருந்து பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிறேன் பெரியமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து சரிம்மா நீ சொன்னால் ஓகே தான். கார்த்தியை வந்து இது மாதிரி பண்ணியா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகுராமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து தடுக்கலான் இருக்காங்க. இருந்தாலும் வந்து தனாக்கு கழுத்தில் தாலி கட்டினது இதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அப்புறம் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அந்த இடத்துல. அண்ணே நீயாவது ஒரு வார்த்தை வந்து சொல்லுண்ணே, நம்ம செய்யறதுக்கு எந்த விதமான பொறுப்பும் இல்லை கடமையும் இல்லை, இது அவன் பிரச்சனை, அவன் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தியே காணுமா, நீ ஏதாவது கார்த்தி வந்து அடிக்கடி நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கனால என்ன பண்ணான்னு தெரியலையேன்னு சொல்லி தானா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து கதிரை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ரகுராம் வந்து தடுக்கவே இல்லை. இன்னமும் இவனால் நம்ம குடும்பம் எப்படியெல்லாம் வந்து நிற்க போகுதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து இதான் சாக்குன்னு சொல்லிட்டு கதிரை கண்ணா அப்படின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. மாயா வந்து எப்படி இருந்தாலும் இந்த உண்மையை வெளியில் கொண்டு வர முடியாது. கொண்டு வந்தால் ஜானகி அம்மாவும் மாயாவும் மாட்டிப்பாங்க. வெளியில் கொண்டு வராமல் கதிரை எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.